வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata four nought seven coach van பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பாடி இருபத்தி மூணு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இந்த பெயிண்டிங்கு, சைடில் இருக்க தகரம், வண்டிக்கு உள்ள இன்டீரியரு, சீட்டு கவரு எல்லாத்துலேயுமே பிரித்து ரெண்டாயிரத்தி மூணில் ஃபுல் ஆல்ட்ரேஷன் பார்த்துருக்குறாங்க. தகரம் முத கொண்டு புதுசு போட்டிருக்காங்க. சைடில் வெறும் கூடு மட்டும் வச்சுட்டு அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாலு கரூர் பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரையில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. சும்மா தரமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டு பேக்லேயாக இருக்கட்டும், ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டெலாம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணு ஓனர் தாங்க. வண்டி உண்மை தரமான கண்டிஷனில் இருக்குண்ணா இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணு ஓனரில் இருக்கிறாங்க. வண்டியோட எஃப்சி இப்போதைக்கு இல்லை, நான் எடுத்து கொடுத்துர்லாம்னு சொல்லியிருக்கிறாரு. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா அக்டோபர் பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லைவில் இருக்குங்க. லைஃப் டேக்ஸு கட்டியிருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சப்பு பார்த்திங்கன்னா மூணு சப்பு வச்சுருக்கிறாங்க. ஸோ வண்டி ரொம்ப தெளிவாக தாங்க இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா மதுரைக்கு தான் வரணும். ஒரு டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஐம்பது சொல்கிறாருங்க. பதினாறு ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.